Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷனாக, பரபரப்பாக, பிஸியாக போயிட்டு இருக்கு நம்ம லைஃப்ல. ஈவினிங் மேலேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. உங்களுக்காகவே சூப்பரான நாலு செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்னென்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இருக்கிறதுலே ரொம்ப அற்புதமான கலை அப்படின்னா யோக கலை தாங்க. உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி சோர்வடையாம எப்பவுமே புத்துணர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு ஒரே ஆப்ஷன் யோகா. அந்த யோகாவை தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பார்க்க போற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்றாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கண்கள் பற்றி பார்க்க போகிறோம். கண்கள் வந்து வறட்சி அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், ஏன் அந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போது கண்கள் வந்து வளர்ச்சி வறட்சி வந்து ஏன் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐடி பீப்புள்ஸ்லாம் வந்து நிறைய லேப்டாப் பார்க்குறோம், நிறைய மொபைல், இப்போ குழந்தைங்களே பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஃபோனில் தான் வச்சு நிறைய பார்த்துட்டே இருக்காங்க. அதில் பார்த்துட்டே இருக்கும்போது அந்த ஸ்க்ரீன்லேருந்து வர அந்த ரேடியேஷன்ஸ் வந்து நம்ம கண்களில் இருக்கிற வந்து நம்ம நேச்சுரலாக வந்து இயற்கையாக வந்து வரக்கூடிய வந்து அந்த கண்கள் ஈரத்தன்மை, அதை கண்ணீர் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதை வந்து வந்து எவாப்ரேட் ஆகிடும். அதனால தான் அந்த ட்ரைனஸ், அந்த வறட்சி வந்து வருது. ஸோ அதை ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து நம்மளோட ஐலிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த கண்கள் இந்த ரப்பைக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்பர் ஐலிட்னு சொல்லுவோம், கீழே இருக்கிறது வந்து லோயர் ஐலிட்னு சொல்லுவோம். இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா மீ போமியன் கிளான்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. அதாவது வந்து அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆயிலில் வந்து அதை இப்போ ஒரு எண்ணெய் ப எண்ணெய் மாதிரி இருக்கிற வந்து ஒரு ப இது வந்து நம்மளுக்கு வெளிப்படுத்தும். அதுதான் வந்து நம்மளோட அந்த கண்ணீரை வந்து வறட்சி ஆகாமல் வந்து நம்மளை பார்த்துக்கிறது. இந்த ஐலிட்ல அப்பர் ஐலிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது மசில்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. அதே கீழே இங்கே இந்த கண்களில் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து ஒரு முப்பது வந்து மசில்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கண்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்னதாக இருக்குது, இவ்வளோ மைன்யூட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குட்டி குட்டியாக கிளான்ஸ் இருக்குது, அது எவ்வளோ வேலை செய்யுது பார்த்தீங்கன்னா. அது மாதிரி வந்து தான் நம்ம உடம்புல இருக்கிறது எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது அதை வந்து கரெக்டாக வச்சுக்கணும், அந்த கிளாண்டை வந்து நல்லா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சில மசாஜ்லாம் வந்து நம்ம பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த ரெண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, ஆள்காட்டி விரலும் நடு விரலும் இருக்குது. அதை வச்சு இந்த கண்களை மூடிக்கோங்க, ரொம்ப அழுத்தக்கூடாது. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம கண்கள் இது மேலே இப்படி வச்சுட்டு இப்படி வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்படி ரொட்டேஷன் பண்ண போகிறோம், கிளாக் வைஸில் இப்படி பண்ண போகிறோம்.
அப்படியே வந்து இப்படி ஆன்டி கிளாக் வைஸில் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு ஒரு கண்களாக பண்ணாலும் சரி, இல்லைன்னா ஒரே டைமில் வந்து ரெண்டு கண்களுமே இப்படி வச்சு பண்ணாலுமே சரி. இப்போ நம்ம ரெண்டு கண்களுமே சேர்த்து பண்ணிடலாம். எல்லா விரலையும் மூடிக்கோங்க. இந்த ரெண்டு விரல் மட்டும் வச்சுக்கோங்க. பொறுமையாக வந்து இப்படி சுழற்சி பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த பக்கம் சுழற்சி பண்ண போகிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த மசாஜ் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இது மேலேருந்து கீழே வந்து அப்படியே வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். அதாவது இந்த நம்மளோட ஐப்ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இந்த மே இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து அப்படியே இங்கே மேலேருந்து இப்படி கீழே வரைக்கும் இப்படி வந்து மசாஜ் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரு கண்ணுக்கு செஞ்சு காமிச்சா அப்புறம் நம்ம வந்து நம்ம சேர்ந்து ரெண்டு கண்களுக்குமே பண்ணிடலாம். அதாவது இந்த ஆள்காட்டி விரலை எடுத்துக்கோங்க. இந்த இதில் பாதி வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக இந்த இடத்துல இருந்து இந்த ஐப்ரோஸ் கீழே இருந்து கண்ணை கண்களை மூடிக்கோங்க. மூடிட்டு அப்படியே லைட்டாக இப்படி நீவி விடுற மாதிரி இப்படி வரணும். ஃபுல்லாக இங்கேருந்து இது வரைக்கும் அப்படியே வந்து மசாஜ் பண்ணுற மாதிரி வரணும். இந்த ஐப்ரோஸ் கீழேருந்து எடுத்துக்கோங்க. ஐப்ரோஸ் நல்லா தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே இப்படி கொண்டு வாங்க. பொறுமையாக பண்ணணும், ரொம்ப அழுந்த பண்ணிடக்கூடாது. ஏன்னா எல்லாம் ரொம்ப மைன்யூட்டான மசில்ஸ் எல்லாமே அங்கே கிளான்ஸ் இருக்கிறதுனால வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். இப்போ அதே மாதிரி ரெண்டு வர ரெண்டு கண்களையும் பண்ணிடலாம். ஐப்ரோஸ் தூக்கிக்கோங்க. இப்படி கைகள் இப்படி வச்சுக்கோங்க. நல்லா இப்படி எடுத்து விடணும். இந்த கார்னர்ல இருந்து வந்து நிறைய அந்த வரும், அந்த ஆயில் கிளான்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு எண்ணெய் மாதிரி அது வந்து வரும். அதுதான் வந்து நம்மளோட அந்த தண்ணீர், அதாவது டியர்ஸை வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அது வந்து எவாப்ரேட் ஆகாமல், வறட்சி ஆகாமல் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதையும் வந்து நம்ம நல்லாவே வந்து ஆக்டிவேட் பண்ணி விடணும் இந்த ஓரத்தில். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது மேலேருந்து பார்த்துட்டோம். இப்போ கீழே இருந்து எப்படியே வந்து நமக்கு மேலே போக போகிறோம் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கீழே இருந்து இந்த இடத்துல இருந்து இங்கே ஒரு இது மாதிரி வருது பார்த்தீங்களா, இங்கேருந்து எடுத்து அப்படியே இப்படி மேலே தூக்கணும். கண்கள் மூடிட்டே பொறுமையாக செய்யுங்க. இங்கே கார்னர்லேருந்து வரணும். கார்னர்லேருந்து வந்து அப்படியே வந்து இப்படி மேலே தூக்கிடணும். மேலே மாதிரி இப்படி வரும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நீங்கள் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து நான் ரெண்டு மூணு தடவை தான் செஞ்சேன். நீங்கள் ஒரு ஒரு ஐந்து முறை செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு ஐந்து முறையும் செஞ்சுக்கோங்க. இது பண்ணலாம். ஆனால் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கண் எரிச்சல் அதிகமாகிறது, கண்கள் வந்து செவந்து போயிடும். இப்போ அந்த ஆஃபீஸில் ஒர்க் வந்து நிறைய இப்போ லேப்டாப் தான் ஃபிசிக்கல் ஒர்க்கோட வந்து நம்ம நிறைய உட்காந்துட்டு செய்கிற மாதிரி தான் வருது வேலைகள்லாம். ஸோ அதுக்காக வந்து அந்த ஸ்க்ரீன்லேருந்து வர வந்து வை இதை வந்து ரேடியேஷன் வந்து நம்ம தடுக்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் பண்ணுறோம். ஒன்று, நீங்கள் கிளாஸஸ் வந்து யூவி ரேஸ், இப்போ பவர் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த யூவி ரேஸ் ரேடியேஷன் போட்டிருக்க மாதிரி இல்லை ஸ்பெக்ஸை வந்து மட்டும் நீங்கள் அந்த டைம் மட்டும் ஸ்க்ரீன் பார்க்குற டைமில் இடத்துல மட்டும் கண் கண்ணாடியை வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இந்த மாதிரி வந்து நம்ம எக்ஸசைஸு மசாஜ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வேலையில் இருக்கும் போது ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கண்கள் வந்து நல்லா சிமிட்டிகிட்டே இருக்கணும். ஒரே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா சரி வராது. ஸோ அதனால கண்கள் வந்து சிமிட்டணும். இப்போ வந்து அதையும் வந்து எப்படி பண்ணணும் வந்து நான் சொல்கிறேன். தொடர்ந்து வந்து சிமிட்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா நம்ம கண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அப்புறம் நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து கண்களுக்கு வந்து நல்லாவே வந்து போகும். இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து ஒரு முப்பது முறை இல்லைன்னா ஐம்பது முறை வந்து பிளிங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தளர்த்திக்கலாம். இப்போ இது இப்போ வந்து பண்ணது வந்து ஒரு முப்பது முறை பண்ணியிருக்கோம். அப்படியே கொஞ்சம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஐம்பது முறை வந்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு முறை வந்து நம்ம பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி அப்பப்போ வேலை டைம்லேயுமே வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்து இந்த மாதிரி செஞ்சுக்கணும். இது வந்து ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டைம் வந்து கொஞ்சம் ஏஜ் ஆகுறதுனால, இப்போ இன்னும் கொஞ்சம் வந்து நாற்பது ஐம்பது வயசுலலாம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து கண்களில் வந்து கண்ணீரே வராது. அந்த வறட்சி ஆனதுனால அது வர மாட்டேங்குது. அந்த ப்ரொடக்ஷன் வந்து செய்ய மாட்டேங்குது, செக்ரீட் ஆக மாட்டேங்குது, அந்த கிளாண்ட் வந்து சரியாக வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால வந்து அவங்களுக்கு கண்ணீரும் வராது. கண்கள்லேருந்து கண்ணீர் வந்தால் தான் கண்களில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் எடுத்துகிட்டு வந்து நமக்கு வெளியில் வரும். இப்போ எப்படி வந்து நம்ம மூச்சு பயிற்சி செய்யும் போது மூச்சு உள்ளே இருக்கிற நம்ம உடம்புக்கு உள்ளே இருக்கிற வந்து அழுக்கு வந்து எப்படி எடுத்துகிட்டு வரோம்னா, மூச்சு உள்ளே எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் வரும்போது டாக்ஸின்ஸ்லாம் வெளியில் வருது. அது மாதிரி தான் எல்லாத்துக்குமே வந்து இந்த கண்ணீரும் அங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ அது மாதிரி ட்ரைனஸ் இருக்கிறதுனால தான் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி வருது இல்லை. ஒன்று ஏஜிங்கு, அதுக்கப்புறம் ஹார்மோன்ஸ்லாம் வந்து இம்பேலன்ஸ் ஆகும். எப்பயுமே எல்லா இதுலையுமே வந்து ஒவ்வொரு உறுப்புகளையுமே வந்து ஹார்மோன்ஸ் எல்லாமே பேலன்ஸாக இருக்கணும். இது இம்பேலன்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். அதுக்கப்புறம் சாப்பாடில் எடுத்துக்கக்கூடிய இதுவுமே வந்து கொஞ்சம் எல்லாம் கம்மியாக எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த கீரைகள்லாம் நிறைய வந்து நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறோம். டெய்லி ஒரு ஒரு கீரை அப்படின்னு சொல்கிறோம். அப்படி அதை வந்து ஃபாலோ பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வாரத்தில் வந்து ஒரு இரண்டு இரண்டு முறை இல்லை மூன்று முறை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கீரை வகைகளை எடுத்துக்கலாம். நிறைய கீரை வகைகள்லாம் இருக்குது. சீரைக்கீரை, அரைக்கீரை, க சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திங்கன்னா அது கண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கேரட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒம ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. அந்த மாதிரி உள்ள பொருட்கள்லாம் வந்து நீங்கள் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். மீன் வகையில் சேர்ந்தது இருக்கும், அதை மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி, இதெல்லாம் நீங்கள் எடுக்க எடுக்க சாப்பாடுலேயும் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐ மசாஜஸ்லாம் கொஞ்சம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த பகுதியில் வந்து நம்ம ஐ மசாஜ் வந்து எடுத்து சொல்கிறோம். இதெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நிறைய பேர் இங்கிலீஷ்ல பேசுவாங்க, ஆனா ஃப்ளூவெண்டா பேச முடியாது, இல்லைன்னா கிராமட்டிக்கல் எரர்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கறத தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்லிக் கொடுக்க போறாருங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்ப்போங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகாலேஷன். என்ன ரீகாலேஷன்? முன்னாடி என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கறது ஒரு நினைவூட்டல் இல்லையா? நம்ம முன்னாடி என்ன பார்த்துட்டு இருக்கோம் ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது தான் இப்ப நம்ம தொடர்ச்சியோடது உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும், எழுதவோ இல்ல பேசி பழகவோ இல்லையா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி பர்ஃபெக்டா நம்ம கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ நம்ம எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு தயக்கம் என்ன அப்படின்னா, நம்ம இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுவோம், ஷையா ஃபீல் பண்ணுவோம். இல்ல நம்ம பேசுறது கரெக்டா தப்பா, நம்ம ரெஸ்பாண்ட் பண்றது கரெக்டா தப்பான்னு தெரியாமலே நம்ம நிறைய இடத்துல இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு பயப்படுவோம், இல்ல ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். பட் அந்த மாதிரிலாம் இல்லாம தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, எதிர்க்க இருக்கவங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கிற மாதிரி நீங்க இங்கிலீஷ் பேச ஆரம்பிக்கும் போதுதான் நம்மளால என்ன பண்ண முடியும், நிறைய விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு நிறைய இங்கிலீஷஸ் கிளாஸஸ்ல நீங்க பேசுங்க, பழகுங்க. இந்த நம்மளுடைய கிளாஸஸே நீங்க கண்டினியூவா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்களால பேச முடியும். ஸோ அப்படி ஒரு தொடர்ச்சியா எடுத்து வர்றது அந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? முடிஞ்ச விஷயத்த கரெக்டா கம்யூனிகேட் அப்படிங்கிறது. ஸோ அது நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது தான். அந்த பாசிட்டிவ்ல இருக்கிறது வந்து டைரக்டா நமக்கு முடிஞ்சிடும். நெகட்டிவ் அப்படிங்கும் போது என்னது, நிறைய விஷயங்கள் இல்ல, பண்ணல, முடிக்கல, வரல அப்படிங்கும் போது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கரெக்டா சொல்றது. இதுலயே நமக்கு இன்ட்ராகேட்டிவ் கேள்விகளாகவும் வரும். அது நமக்கு அடுத்தது நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம நெகட்டிவ்ஸ் எக்ஸ் எக்ஸ்க்ளூசிவா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்ன நெகட்டிவ், என்ன பாசிட்டிவ், என்ன கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நமக்கு யாரு ரொம்ப முக்கியமா இருக்கு, செயல் வார்த்தைகள், ஆக்ஷன். நான் என்ன செயலை செய்யறேன் அப்படிங்கிற ஆக்ஷன் ரொம்ப முக்கியமா இருக்கு இல்லையா? ஏன்னா அது தெரிஞ்சாவே நம்மளால ஓரளவுக்கு பர்ஃபெக்டா நம்மளால சென்டென்சஸையோ பேசவோ இல்லை எழுதவோ முடிஞ்சிடும். ஸோ அப்படிதான் நம்ம டெய்லி ஒரு கிளாஸ்ல உங்களுக்காக டெய்லி ஒரு வேர்ப் ஃபார்ம் கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு வேர்ப் ஃபார்ம் கொண்டு வந்திருக்கேன். அது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ரெண்டு மூணு இடத்துல அதை பயன்படுத்தலாம். அதை எப்படி பயன்படுத்தலாம், அதோட தமிழாக்கம் என்ன, அதை எப்படி வந்து நம்ம சென்டென்ஸ்லையும் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க.
ஸோ நான் பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது வந்து நெகட்டிவ். ஸோ என்ன நெகட்டிவ் பாசிட்டிவாக இருந்தாலும் யார் வேணும்னு சொல்லியிருந்தோம், வேர்ப் ஃபார்ம்ஸ் வேணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது V one, V two, V three, அதாவது ப்ரெசன்ட். ஸோ அப்படி ஒரு ப்ரெசன்ட் அப்படிங்கிறதுல நான் இன்னைக்கு என்ன வேர்ப் எடுத்து வந்திருக்கேன் உங்களுக்காகனா டியர் அப்படிங்கிறத எடுத்து வந்திருக்கேன். டிஇஏஆர், டியர் அப்படிங்கிறது. ஸோ டியர் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விஷயங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து கண்ணீர் அப்படிங்கிறது, இன்னொன்று வந்து கிழி அப்படிங்கிறது தான். அது எப்படி பிரிச்சு சொல்லலாங்கிறது சொல்றேன். இப்போ இந்த டியர் அப்படிங்கும் போது நம்ம என்ன சொல்லுவோம்னா கண்ணீர் அப்படிங்கிறத நம்ம இங்க சொல்லுவோம். ஓகே, ஸோ இதே வந்து செகண்ட் ஃபார்ம் we do இருக்கு. வி டூல இந்த டியர் எப்படி சொல்லுவாங்கன்னா டான், அதாவது டார் டான் அப்படின்னு பிரிப்பாங்க. இது வந்து டார், இந்த இடத்துல வந்து டான், டியர் டார் டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இங்க கண்ணீர் வரும்போது இந்த டாருங்கிறது என்ன வரும்னா கிழி இந்த இடத்துல வரும். So he torn my paper அப்படின்னு சொல்லுவாங்க. He டார் my பேப்பர்னா என் பேப்பரை கிழிச்சிட்டான் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, he is tearing my paper அப்படின்னாலுமே அவன் பேப்பரை கிழிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றது. இங்க இடத்துல கண்ணீர்னு சொல்லலாம், இல்ல கிழிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ இதுல இந்த டியருங்கிற வார்த்தை, டியர் டார் டானுங்கிறத வந்து அதிகமா நம்ம பயன்படுத்துறது எங்கன்னா இந்த பேப்பர்ல இல்ல நோட் புக்ஸ் ஏதாவது கிழிக்கிற இடத்துல தான் நம்ம சொல்லுவோம். எது இந்த டார் அண்ட் டான். இந்த டியருங்கிறது பார்த்தோம்னா கண்ணீர். ஓகே, he is tearing, அவன் கண்ணீர் சிந்துறான் அப்படின்னு. டியரிங் அப்படிங்கும் போது நடந்துட்டு இருக்கிறது இல்லையா, கண்டினியூஸ். அப்ப அவன் கண்ணீர் சிந்துறான் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இப்ப இங்க டான் அப்படிங்கும் போது அப்ப என்ன வரும், கிழித்தேன் அப்படிங்கிறது வரும். அதாவது பர்ஃபெக்டா சொல்றது கிழி கிழித்தேன் இல்லையா? ஸோ அப்ப டியர் டார் டான் அப்படிங்கிறது தான். ஸோ அப்ப மூணு விஷயங்களுமே வித்தியாசமான இடத்துங்களை நம்ம வித்தியாசமான அர்த்தங்களோட யூஸ் பண்ண முடியும் இல்லையா? இதை நீங்க என்ன பண்ணலாம், அவன் அழறான் அப்படிங்கிறதையுமே கண்ணீர் சிந்துறான்னு சொல்ற இடத்துல தான் என்ன பண்ணணும், டியர் சொல்லணும். அழறாங்க அப்படிங்கிற இடத்துல என்ன சொல்லலாம், கிரையிங் அப்படிங்கறத சொல்லலாம். நம்ம ஏற்கனவே கிரைன்ற வேர்ப் ஃபார்மையும் பார்த்திருக்கோம், கிரை கிரைடு கிரைடு பார்த்திருக்கோம். இங்க வந்து டியருங்கிறது இருக்கு. இப்ப இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலான்றது பார்க்கலாம். ஸோ ஃப்ரேம் பண்ணதுக்கு நமக்கு யார் வேணும், சப்ஜெக்ட்ஸ் வேணும் இல்லையா? நம்ம கிட்ட ஆல்ரெடி என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்க, I, we, you, he, she, they. So இவங்க எல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸா இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க கூட நம்மளோட ரூல் பிரகாரம் யார் வராங்க, ஆக்சிலரி வேர்ப் வராங்க. அதாவது இந்த ஆக்சிலரி வேர்ப் தான் வரணுன்றது எப்படி வருது, பாஸ்ட் பர்ஃபெக்டோடைய major role auxiliary verb to be added இல்லையா? ஸோ இதுல எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்க்கறது நெகட்டிவ் ஃபார்ம். ஸோ அப்போ ஆக்சிலரி வேர்புன்னும் போது என்ன கொடுக்குறாங்க, ஆக்சிலரி வேர்பு ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ஏன்னா பாஸ்ட்ங்கிறதுனால ஹேட் வருது நமக்கு. ஓகே, அண்ட் நெகட்டிவ் அப்படிங்கும் போது நாட் வருது. So after a negative of the place நமக்கு யார் வருவாங்க? Verb three, we three வருவாங்க. ஸோ we த்ரீங்கிறத நம்ம எப்படி இண்டிகேட் பண்ணலாம்? இங்க இங்க நம்ம we one வந்து ப்ரெசன்ட் சொல்லியிருக்கோம். அப்போ we do வரும்போது யார் வருவாங்க? பாஸ்ட்னு வருவாங்க. We three வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்போ இந்த we three எப்படி இண்டிகேட் பண்றாங்க? பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு இண்டிகேட் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு ரூல் வந்து ஒரு பர்ஃபெக்டா ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரூல் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸ் வந்து எழுத போறோம். ஸோ எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்? ஸோ இப்போ நான் வந்து ஒரு சப்ஜெக்ட் தே அப்படின்னு எடுக்கிறேன்னா, தே தே ஹேடன்ட் என்ன பண்ணல? We three வந்து torn. They hadn't torn his. இந்த இடத்துல பேப்பருக்கு பதில் பேப்பர் மட்டும் தான் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நான் இந்த இடத்துல ஷர்ட் அப்படின்னு எழுதிக்கிறேன். They hadn't torn his shirt அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் அவர்களுடைய, அதாவது அவர்கள் அவர்களுடைய என்ன பண்ணல? சட்டையை கிழிக்கல அப்படிங்கிறது. அவர்களுடைய அப்படிங்கிறது எதை சொல்றீங்கன்னா ஹிஸ். அது அவனா அவளாங்கிறது எனக்கு தெரியாது, தெரிக்கவும் இல்லை, தெரியவும் சொல்ல வரல. நான் வந்து எப்படியே டைரக்டா நான் வந்து ஹிஸ்ஸுங்கிற சொல்றேன். இந்த ஹிஸ்ஸுங்கிறது இண்டிகேட் யாரை குறிக்கும்? அவன், அவள் ரெண்டுமே. அதனால நம்ம என்ன பண்ணலாம்? ஹிஸ் சொல்லிக்கலாம். ஸோ சட்டையை, ஷர்ட்னும் போது சட்டையை. அப்ப என்ன பண்ணலாம்? அவர்கள் யாருடைய சட்டையை? அவர்களுடைய சட்டையை, அவர்களுடைய ஷர்ட் இல்லையா? ஸோ சட்டையை என்ன பண்ணல? ஹேடன்ட் டான் இல்லையா? அப்ப கிழித்தேன்னு அங்க இருக்கீங்க. ஹேடன்ட் வரும்போது என்ன வரும்? கிழிக்கவில்லை. சோ அப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கிழித்தேன்னுங்கும் போது இந்த நாட் எடுத்துட்டீங்கன்னா they had torn his shirt, அவர் அவர்களுடைய சட்டையை கிழித்தான் அப்படின்னு கூட சொல்லலாம், கிழித்தார்கள்னு சொல்லலாம். இப்ப நாட் சொல்லிட்டோம்னா கிழிக்கவில்லை அப்படிங்கிறது வரும். ஸோ அப்ப இந்த டியர், டார், டான் அப்படிங்கிறதுக்கான வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வச்சு இன்னும் நீங்க நிறைய ஃப்ரேம் பண்ணுங்க. இந்த டியர் கண்ணீருங்கிற இடத்துல நீங்க ப்ரெசென்ட்ல நம்ம ஆல்ரெடி முடிச்சிருக்கோம் இல்லையா, அதுல கூட நீங்க ஃப்ரேம் பண்ணி பாருங்க. ஸோ நிறைய சென்டென்சஸ் எழுத எழுத அதை பேச பேச தான் உங்களுக்கு என்ன வரும், ஒரு கண்டினியூட்டி வரும், ஒரு இங்கிலீஷ் பேசணுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அதனால இதை யூஸ் பண்ணி இன்னைக்கான ஹோம்ஒர்க்கா எடுத்து ஒரு five to ten sentences frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா தெரியாத நிறைய விஷயங்களை வந்து ஒவ்வொரு நாளும் இவர் வந்து எடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய விஷயம் என்ன, என்ன சொல்லி தர போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். மோசா அப்படின்ற இவர் தான் இந்த உலகத்திலேயே one of the largest family வச்சிருக்கிறவர். பன்னெண்டு ஒய்ஃபு, நூத்தி ரெண்டு குழந்தைங்க, ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பேரன் குழந்தைங்க, இந்த மாதிரி பெரிய குடும்பத்தையே வச்சிருக்கக்கூடியவர் தான் மோசா. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது இவர் சும்மா அவரோட ஃப்ரெண்டு கூட ரொம்ப விளையாட்டுத்தனமாக ஸ்டார்ட் பண்ண ஒரு கேம் ஆமா, அப்படியே நாளடைவில் இந்த ஒரு விஷயம் இந்த ரிசல்ட்ல கொண்டு போய் விட்டுருச்சு. பிரச்சனை என்னன்னா, ஆப்பிரிக்கால இவரே ரொம்ப வறுமையில தான் இருந்தாரு. இப்போ இவங்களுடைய இவ்வளோ பெரிய குடும்பமும் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில தான் இருக்காங்க. எத்தியோப்பியால ஒரு ட்ரைப் இப்போ வரைக்கும் இருக்காங்க, அதாவது காட்டுவாசிகளா இருக்காங்க. அவங்களுடைய வழக்கமே பெரிய தொப்பை யாருக்கு இருக்கோ அவங்க தான் வந்து பொண்ணுங்களை அதிகமாக இம்ப்ரெஸ் பண்ணுவாங்களாம். அண்ட் பொண்ணுங்களே அவங்க கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்காங்கன்னு சொல்லுவாங்களாம். இதனாலேயே வருஷம் வருஷம் அங்கே வழக்கமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவலும் இருக்கு. இதுக்காகவே பெரிய பெரிய தொப்பையா வளர்ப்பாங்களாம். அங்கே யாருக்கு பெரிய தொப்பை இருக்கோ அவங்க தான் ஆண் அழகன். அதுக்காக அவார்டெல்லாம் வேற கொடுக்குறாங்க. பேசாம நம்மளும் போயிடுவோம். நாத்துலன் அப்படின்ற ஒருத்தர் ஒரு கார் மேல பயங்கரமா லவ் வச்சிருக்காராம். பொதுவாகவே எல்லாருக்குமே கார்னா பிடிக்கும். ஆனா இவர் எந்த அளவுக்கு லவ் வச்சிருக்காருன்னா அது ஒரு கட்டத்துக்கு மேல போயிருச்சுன்னே வச்சுக்கோங்களேன். இதை தான் ஆப்ஜெக்ட் செக்ஷுவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தருக்கு அவங்களுக்கே தெரியாம ஒரு பொருள் மேல திடீர்னு ஒரு ஆர்வம் வரும் இல்லையா, அதுதான். இதை இன்னும் டெப்தெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் நாத்லின் அப்படின்ற நபர் இந்த ஒரு விஷயத்தை பண்ணதுக்கு அப்புறமா எல்லாருமே பெரிய ஷாக் ஆயிட்டாங்க. அவருடைய செரி ரெட் கார் இருக்குல்ல, அந்த காரை வந்து அவர் கல்யாணம் மட்டும் தான் பண்ணல, பட் இருந்தாலும் அவருடைய லைஃப் பார்ட்னரா இப்போ வரைக்கும் அதை ஏத்துக்கிட்டு இருக்காராம். கேட்கறதுக்கு முட்டாள்தனமா இருந்தாலும் இந்த மாதிரி நிஜமாவே ஒரு டிசார்டர்லாம் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நிறைய டாக்டர்ஸுமே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எவ்வளவுதான் க்ளீன் பண்ணாலும் நம்ம வீடு மட்டும் பயங்கர குப்பையாவே இருக்கும். எப்பவுமே டெய்லியும் க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க, பட் இருந்தாலும் குப்பை வந்துகிட்டே இருக்கும். என்னதான் வந்து ஜன்னல் டோரு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணாலும் நிறைய இடங்கள்ல டஸ்ட் இருக்க தான் செய்யுது. இதுக்கு ரீசனாகவும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. பட் அந்த டஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் டஸ்ட் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டெட் ஸ்கின் செல்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எல்லாமே ஒன்று சேரும்போது அது ஈஸியாக விசிபிள் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நீங்க டெய்லியும் பெருக்கிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் உங்க உடம்புல இருந்து உறிஞ்சு விழுந்தது தான். நம்ம மூளை மாதிரியே ஒரு கம்ப்யூட்டர் ரெடி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய சிட்டி அளவுக்கு நீங்க உருவாக்கணும், ஏக்கர் கணக்கில் சர்வரை ரெடி பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாலும் அதெல்லாம் கூல் பண்றதுக்கு கூலண்ட் வேற, அது தயாரிக்கிறதே கஷ்டம். இருந்தாலும் தயாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மால் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வளோ வந்து ப்ரிஷியஸான ஒன்று நம்மளுடைய மூளை. ஏன்னா அவ்வளோ ஸ்டோரே பண்ண முடியாது, நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்மளுடைய மூளை அவ்வளோலாம் எடுத்துக்கிறது இல்லை. வெறும் டுவெண்ட்டி வாட்ஸ் சார்ஜ்லேயே நம்மளுடைய மூளை செயல்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லெவல் தான். பட் இருந்தாலும் நம்மளோட மேசிவான விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியுது. நிஜமாவே மனிதனுடைய உடல் அற்புதம் இல்லையா? இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. என்னடா இன்னைக்கு நாள் பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, நமக்கு இது தெரியாம போச்சே அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் ஏழாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் ஏழுல என்ன அப்படின்னா, உமரப்புலவர் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது.
உமரப்புலவர் அப்படின்னு சொல்லும்போது முகமது நபி அவர்களுடைய வரலாற்றை அடிப்படையாக கொண்டு இலக் தமிழ் இலக்கியமான சீரா புராணத்தை எழுதியவர் உமரப்புலவர் அவர்கள். உமரப்புலவர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் மன்னரின் அவைப்புலவராக இருந்த கடுகை முத்து புலவரிடம்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து தமிழ் பயின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வள்ளல் சீதக்காதி அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த சீரா புராணத்தை வந்து இவர் எழுதினார். கிட்டத்தட்ட இது மூன்று காண்டங்களையும் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேற்பட்ட பாடல்களையும் கொண்டதுதான் சீரா புராணம். சீரா புராணம் எழுதி கொண்டிருக்கும் போதே வள்ளல் சீதக்காதி அவர்கள் இறந்து விட்டார். பின் அபுல் காசிம் வள்ளல் அவர்களுடைய உதவியுடன் சீரா புராணத்தை உமரப்புலவர் அவர்கள் எழுதி முடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின் நாளில் எட்டயபுர மன்னர் அவர்களுடைய அவை புலவராகவும் உமரப்புலவர் அவர்கள் விளங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் ஏழுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்னு சொல்லும்போது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலும் இருபதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலும் வங்காள மொழியிலுள்ள இலக்கியங்களிலும் இசையிலும் பெரும் மாற்றங்களை கொண்டு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது இவருடைய கீதாஞ்சலி எனும் கவிதை நூலுக்காக இவர் நோபல் பரிசு பெற்றார். நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய ஆசிய கண்டத்தை சேர்ந்தவர் என்று சொன்னால் அது நம்முடைய தாகூர் அவர்களை சாரும். அதே மாதிரி ஐரோப்பியவர் அல்லாதவர் முதல் நோபல் பரிசை பெற்றவர் யார் என்று சொன்னால் அது நம்முடைய ரவீந்திரநாத் தாகூர் அவர்களையே சாரும். இவர் வந்து நம்முடைய சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டமைத்து பாடல்களை எப்படி இசையமைப்பது என்பது பலவற்றை வந்து கற்றுக் கொடுத்துள்ளாருங்க. அதே மாதிரி வந்து இவர் கல்பதரு அப்படிங்கிற நூலில் விவேகானந்தர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாகூருடைய பாடல்களை வந்து குறிப்பிட்டு பாடியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச் சிறப்பு வாய்ந்த ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வந்து வங்காள மொழியில் பல இலக்கிய கவிதைகளையும் நடைகளையும் வந்து அப்ப இருந்தக்கூடிய நடைகளை மாற்றி அமைத்து எழுதினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இயற்கை கற்றல் தான் நமக்கு மிகச்சிறந்த வழி என்றும் தாகூர் அப்போது வலியுறுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ மாணவர்களுக்கு எவ்வாறு கற்றல் முறை இருக்க வேண்டும் என்பதற்கான அமைப்பு முறையும் தாகூர் அப்போது கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம்முடைய இந்திய நாட்டினுடைய மிகப்பெரிய தேசிய கீதமான ஜனகன மன என்பதையும் அதே மாதிரி நம்முடைய வங்காளதேச நாட்டினுடைய சோனார் பங்களா அப்படிங்கிற நம்முடைய அவங்களுடைய தேசிய கீதத்தையும் வந்து நம்முடைய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தான் இயற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.